நீங்கள் வாங்கும் பொருட்களில் ஒரு ரூபாய் குறைத்து விலை நிர்ணயிக்கின்றார்கள் ஏன் தெரியுமா? வாருங்கள், அது தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் கடைகளில் அல்லது மார்க்கெட்டில் பொருட்கள் வாங்கும்போது நீங்கள் ஒரு விஷயத்தை கவனித்திருக்கலாம். அது பொருட்களின் விற்பனை விலை. அங்குள்ள அனைத்து பொருட்களிலும் விலை தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, ஐம்பத்தி ஒன்பது, தொண்ணூற்றி ஒன்பது அல்லது ஒன்பது என்ற எண்ணில் அமையுமாறு விலை வைத்திருப்பார்கள். இப்படி விலை வைப்பதன் பின்னணி என்னதான் இருக்கின்றது என்று வாருங்கள் பார்ப்போம். பெரிய கடைகளில் பொருட்களின் விலைகள் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, தொண்ணூற்றி ஒன்பது, நாற்பத்தொன்பது, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது என்ற எல்லா விலையுமே ஒன்பது எண்ணில் முடியும்படி வைத்திருப்பார்கள். ஏன் விலையை இப்படி நிர்ணயிக்கின்றார்கள்? இருநூறு, நூறு, ஐம்பது, பத்து, ஆயிரம் என்று வைத்திருக்கலாமே. சொல்வதற்கும் நினைவில் வைத்துக் கொள்வதற்கும் சுலபமாக இருந்திருக்குமே. அப்படி வைக்காமல் ஏன் ஒரு ரூபாய் விலை குறைத்து வைக்கின்றார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? இரண்டாயிரத்தி ஐந்தில் தோமஸ் என்பவர் ஆய்விலிருந்து ஒரு அழகிய விளக்கத்தையும் ஒரு உண்மைத்தன்மையையும் இந்த உலகத்துக்கு முன்வைக்கின்றார். அதுதான் விலை உளவியல். அவ்வாறென்றால் எப்போதும் ஒரு எண்ணின் இறுதி இலக்கம் அவ்வெண் தொகையின் பெறுமதியை உளவியல் ரீதியாக தீர்மானிக்கின்றது. இந்த நுட்பமே விலை குறிப்பீட்டிலும் பயன்படுத்தப்படுகின்றது. இவற்றுக்கு அப்பால் மேலும் சில பின்னணி காரணங்களும் இருக்கின்றன. உளவியல் ஏமாற்று. முதலாவது, ஆயிரம் ரூபா என்பதை காட்டிலும் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா என்பது வாடிக்கையாளர்களுக்கு விலை குறைவு என்ற தோற்றத்தை தரும். ஒரு ரூபாய் குறைப்பதனால் தொள்ளாயிரம் ரூபாய் என்பது போன்ற உணர்வை ஏற்படுத்தும். அதனால்தான் இப்படி விலை வைக்கின்றார்கள். இது ஒரு உளவியல் ரீதியான வர்த்தக யுத்திதான். நாற்பதினாயிரம் ரூபாய் விலையுள்ள எல்சிடி டிவிக்கு முப்பத்தி ஒன்பதினாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் நிர்ணயிக்கின்றார்கள். இதனால்தான் நாற்பதினாயிரம் நம் கண்ணிலிருந்து மறைந்து விடுகின்றது. ஏதோ முப்பதினாயிரத்துக்கு வாங்குவது போல உணர முடிகின்றது. அடுத்து இன்னும் ஒன்று, பன்மடங்கு லாபம். பெரும்பான்மையான வாடிக்கையாளர்கள் மீதம் வரும் ஒரு ரூபாயை கேட்க மாட்டார்கள். ஒரு சில வாடிக்கையாளர்கள் பிடிவாதமாக கேட்டாலும் சில்லறை இல்லை என்று சொல்லி சமாளித்து விடுவார்கள். இல்லை என்றால் மலிவான ஒரு சாக்லேட் சிலவற்றை பதில் தருவார்கள். அதிலும் அவர்களுக்கு ஐம்பது சதவீத லாபம் இருக்கும்.
ஒரு ரூபாய்தான் கோடி ஆகின்றது. ஒரு ரூபாய்தானே போகட்டும் என்று விட்டுவிடுபவர்கள் பலர். ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு நாளைக்கு ஐநூறு வாடிக்கையாளர்கள் வருவதாக வைத்துக் கொள்வோம். அவர்கள் ஐநூறு பேருமே மீதி வரும் ஒரு ரூபாவை வாங்கவில்லை என்றால் அந்த ஒரு ரூபா ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாக சேர்ந்துவிடும். இதுவே ஒரு வருடத்தில் ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவாக மாறிவிடும். இதுவே இன்னும் பலர் ஐந்து ரூபா பத்து ரூபாய் கூட விட்டுச் செல்கின்றார்கள். அதையும் சேர்த்து பார்த்தால் வருமானம் எங்கேயோ போய்விடும். வருமான வரி இன்மை. இந்த உதிரி வருமானத்துக்கு வரி என்பதே கிடையாது. இந்த ஒரு ரூபாய் கணக்கில் வராமல் உரிமையாளருக்கு சேரும் பணம், அதாவது கருப்பு பணம், நுகர்வோர் எல்லாம் வசதி படைத்தவர்களாக மாறிவிட்டதனால் அவர்களுக்கு இந்த சில்லறை ஒரு ரூபாய் பெரிய விஷயமில்லை. அதனால்தான் பெரும்பான்மையான பொருட்களின் விலையை இப்படி நிர்ணயிக்கின்றார்கள். இனிமேல் இப்படி ஒரு ரூபாய் என்று விட்டு விடாதீர்கள். நுகர்வோர்கள் ராஜாக்கள். நுகர்வோர்கள் ராஜாக்கள் என்று பொருளாதாரத்தில் சொல்வதுண்டு. அதாவது நுகர்வோர் தேவைக்கு ஏற்பதான் பொருட்களின் உற்பத்தியும் விலையும் நிர்ணயிக்கப்படுகின்றது என்பதுதான் இதன் பொருள். இது மேலத்தைய நாடுகளின் தத்துவம். ஆனாலும் இந்த தத்துவம் நம் நாட்டிற்கு எல்லா சந்தர்ப்பத்திலும் பொருந்தாது. பெறுமதி மதிப்பு. ஒரு ரூபாய்க்கு மதிப்பில்லை என்பதனால் எந்த பெரிய சூப்பர் மார்க்கெட்டும் நமது பில் தொகையில் ஒரு ரூபாய் குறைத்து வாங்குவதில்லை. ஆனால் நாம் மட்டும் இழக்கின்றோம். இது என்ன நியாயம்? மதிப்பு என்றால் இருவருக்கும் பொதுவாகத்தானே இருக்க வேண்டும். அது என்ன உங்களுக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? என்னதான் தீர்வு? நாம் பில் தொகையை, பற்றுச்சீட்டு தொகையை பணமாக செலுத்தாமல் கிரெடிட் அல்லது டெபிட் கார்டு மூலம் செலுத்தும் போது இந்த கருப்பு பணம் உருவாகாது. சமீப காலங்களில் கார்டு மூலம் பணம் செலுத்தும் முறை பரவலாகி வருவது வரவேற்கத்தக்க விடயமே. இருந்தும் அதிலும் சில சிக்கல்கள் நிலவத்தான் செய்கின்றது. இன்று நாங்கள் பார்த்த விடயம், கடைகளில் அல்லது சூப்பர் மார்க்கெட்டில் ஏன் ஒரு ரூபாய் குறைத்து விலையை நிர்ணயிக்கின்றார்கள் தெரியுமா? தொடர்பான தகவல் ஒன்றை தந்திருந்தோம். இந்த ஒரு ரூபாயின் பெறுமதியை சற்று விளங்கி இனியாவது மக்கள் கவனத்தில் எடுத்து செயற்படுங்கள். நன்றி, வணக்கம்.